அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் SANGANATHAM. இந்த வாரம் மோடியின் சாதனைகள் மற்றும் அவர் ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ் பத்தி நம்ம விரிவா பேசிட்டு இருக்கிறோம். நான் தொகுப்பாளினி யாமினி, என்னுடன் இன்று இணைந்திருக்கிறார் திரு ஜம்புநாதன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், உங்களுக்கான முதல் கேள்வி, பிரதமர் மோடி முதல் ஐந்து ஆண்டுகளை பல நாடுகளுக்கு வந்து பயணம் செஞ்சாரு, அதனால நாட்டுக்கு என்ன சார் நன்மை?
முதல்ல ஒரு விஷயம், இன்னைக்கு நம்ம அயலுறவுத்துறை விஷயம் பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அயலுறவுத்துறையில பிரதமர் மோடியின் பத்தாண்டு கால சாதனைகள், அதனால நம்ம நாட்டுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்குறீங்க. மிக நியாயமான கேள்வி. எந்த விஷயம் எடுத்துட்டாலும் அயலுறவுத்துறையில பர்டிகுலராக இதனால நான் இன்னொரு நாடுகளோட பேசும்போது அதனால நமக்கு என்ன நன்மைங்கிறதான் பார்ப்போம். இதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்வாங்க. சுயநலம் தான், ஆனால் அதை பொதுநலம்ங்கிற மாதிரி பேசணும். கடைசியில் நம்ம நாட்டுக்கு நன்மையை கொண்டு வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் பல வெளிநாடுகளுக்கு போகிறாருன்னு இவங்கெல்லாம் கிண்டல் அடிச்சுட்டு இருந்தாங்க. அவர் ஒன்றும் ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக போகல. அவர் வந்து குடும்பத்தெல்லாம் ஒன்றும் யாரையும் அழைச்சிட்டு போகிறதில்ல. பல பேர் பல முன்னாள் முதல்வர்கள் மந்திரிகள்லாம், இந்நாள் முதல்வர் கூட ஏதாவது போனாக்க வெளிநாட்டுக்கு போனால் தன் குடும்பத்தோடு தான் போகிறாங்க எல்லாரும். அந்த மாதிரிலாம் பண்ணலை. விஷயத்துக்கு வந்துடுவோம். இதனால் என்ன நன்மை அப்படின்னா பல விஷயங்கள் சொல்லலாம். நம்ம நாட்டினுடைய கௌரவம் போது மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. முன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் என்ன பண்ணினாங்கம்மா, பிரதமர் மோடி மேலே இவங்களுக்கு அப்போ வந்து குஜராத் முதல்வர், அவர் மேலே பல முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு இவர் விரோதிங்கிற மாதிரி சாயத்தை பூசி இவருக்கு வெளிநாட்டிலேருந்து விசா கிடைக்காதபடி பாஸ் இது பண்ணி வச்சுருந்தாங்க. பல ஏற்பாடுகள் காங்கிரஸ்காரர்கள் நம்ம நாட்டில் உள்நாட்டில் இருக்கிற ஒரு முதல்வரை இப்படியெல்லாம் கேவலப்படுத்தி பேசியிருந்தாங்க. அது ஒரு நம்ம நாட்டின் மேலே ஒரு களங்கம் இருந்தது. அதே மாதிரி காங்கிரஸ் யூபிஏனுடைய பத்தாண்டு கால ஆட்சியில பல ஊழல் கரைகள் இருந்தது. அதெல்லாம் போக்குறதுக்காக அவர் பல பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. அதனால் நாடு அடைஞ்ச பல நன்மைகளை நம்ம வந்து மோடியினுடைய பயணம், அயலுறவுத்துறை மந்திரியாக இருந்த சு காலம் சென்ற சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள், அந்த பெண்ணினுடைய உழைப்பெல்லாம் நம்ம போ போற்றணும். அதே மாதிரி இப்போ இருந்த ஜெய்சங்கர் சுப்பிரமணியன் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்த முதல்வர், அவர்களுக்கு ஒரு பணி செய்த அயலுறவுத்துறை அதிகாரிகள், அவங்கெல்லாம் நம்ம நாட்டினுடைய மானத்தை மரியாதையை அவ்வளவு தூரம் மேலே கொண்டு போய் வச்சிருக்காங்க, உயர்த்தியிருக்காங்க. அதனால் அதெல்லாம் சாதாரணமாக சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோமே, அடுத்தடுத்த கேள்விகளில் பார்க்கலாம் வாங்க.
சார், வல்லரசு நாடுகளுக்கு வந்து பணிந்து போறாரா மோடி?
கிடையவே கிடையாதுமா. சொல்ல போனால் அவங்க தான் நம்ம நாட்டினுடைய ஆதரவை தேடி வராங்க. பல உதாரணங்களை சொல்லலாம். தேர்தல் பரப்புரையில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே சொன்னார் அவர், முத ஜெயிச்சு வரதுக்கு முன்னாடியே, நம்ம நா அயல் நாடுகளோட நல்ல நட்புறவை நாடுவோம், அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்து கொள்வோம், ஆனால் கண்ணோடு கண்ணை பார்க்கறதுன்னு வாங்க, ஐ டு ஐ மீட்டிங், நம்ம வந்து தலை குனிஞ்சு பேச மாட்டோம், from position of strength we will negotiate அப்படின்னாரு. ஆஸ்திரேலியா நம்ம நாட்டு மேலே ப நம்முடைய அவர்களுடைய தயாரிப்பு, அதாவது அவங்களுடைய பால் பவுடர் இதெல்லாம் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஐரோப்பிய யூனியனும் அதே மாதிரி அவங்களுடைய டைரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம தலையில் கட்ட பார்த்தாங்க. அதனால் நம்ம ஒரு உள்நாட்டு பால் உற்பத்தி அஃபெக்ட் ஆகிடும், நம்ம நாட்டு வாணிகம் க கம்மியாயிடும்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. அதுக்காக ஆஸ்திரேலியாவை முறைச்சிக்கல. ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் நம்ம பிரைம் மினிஸ்டரை பார்த்து you are my pass அப்படிங்கிறாரு. அதே மாதிரி உக்ரைன் போரில் அமெரிக்காவில் அவ்வளோ அழுத்தம் கொடுத்தது, நீங்கள் ரஷ்யா பக்கம் போகக்கூடாது, ரஷ்யாவை கண்டிக்கணும்னாங்க. அதெல்லாம் கிடையாது, அவங்க நீண்ட கால நண்பர்கள் எங்களோட, அதனால நாங்கள் ரஷ்யாவை ஆதரிக்க மாட்டோம், அதே சமயத்தில் எதிர்க்கவும் மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நடுநிலை வகித்தோம். அதே மாதிரி அமெரிக்காவோட எதிர்ப்பை மீறி நம்ம சவுதி அரேபியாவோட நம்ம நாட்டு ரூபாயிலேயே வ வர்த்தக உடன்படிக்கையை கையெழுத்து போட்டிருக்கோம். அது செயல் நடைமுறையில் இருக்குது. இதெல்லாம் சாதாரணமான அச்சீவ்மெண்ட் இல்லை. அடுத்த மாதிரி
சார், அண்டை அயல் நாடுகள் கூட நம்ம நீண்ட நாள் வந்து சீண்டிக்கிட்டே இருக்காங்க நம்ம நாட்டை, அத பத்தி உங்க கருத்து?
இப்போல்லாம் அதெல்லாம் நடக்கலமா. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் புதுசாக புதுசாக வந்த உடனே இவருக்கு என்ன நினை தெரியும்னு நினச்சிக்கிட்டு அவங்க பேசிட்டாங்க. நேபாளம், ஸ்ரீலங்கா எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஒரே சில நாடுகள், சில வருடங்கள், சில நாட்கள்லேயே அவங்களுக்கு சரியான முறையில் பாடம் கற்பித்து கொடுக்கப்பட்டது. பெரியண்ணன் மனப்பான்மை கிடையாது. அண்டை நாடுகளோடு நம்ம பர்டிகுலராக நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக விட்டு கொடுக்குற பேச்சே கிடையாது. நியாயமான விஷயத்துக்கு நியாயமான முறையில் நண்பராக பழகினா நண்பன், எதிரியாக நினச்சேன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு தான் நம்ம நடந்திருக்கோம். மலேசியா நம்ம நாட்டு மேலே நம்ம நாட்டுடைய காஷ்மீர் விஷயத்தை வச்சு உள்நாட்டு விஷயத்தில் தலையிட பார்த்தாங்க. அப்போ சரிதான், பாமாயில் இனிமேல் உங்ககிட்டேருந்து வாங்குறது இல்லைன்னாங்க. பாமாயில் எக்ஸ்போர்ட் தான் அவங்களுடைய முக்கியமான, மலேசியாவுக்கு ஒரு முக்கியமான வருமானத்துக்கு உண்டான வழி. மலேசியாவுக்கு அப்படி சொன்ன உடனே சில நாட்கள்லேயே இறங்கி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டரே அங்கே மாறி போயிட்டார். அது மாதிரி ஆயிடுது. அப்புறம் கடந்த பத்து வருஷங்களா பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவத்தால் ஒரு மீனவர் கூட சுட்டு கொல்லப்படவில்லை. போனவங்களையெல்லாம் கூட, அதாவது இங்கேருந்து சிறைபிடிக்கப்பட்டு போனவங்க நடக்கிறது, அதுக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறது, பட் உடனடியாக மீட்டு கொண்டு வரப்படுகிறார்கள். முன்ன மாதிரி காலாகாலத்துக்கு அவங்க அந்த இலங்கை சிறையில கடந்து அவதிப்படுறதுங்கிறது கிடையாது.
சார், சீனா வந்து நம்மளோட பல பகுதிகளை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, அத பத்தி நீங்க ஏதாவது?
இதை பாருங்கம்மா, ரொம்ப அநியாயமான விஷயமா இது. சீனா கிட்ட விட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க, காங்கிரஸோடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இவர் ஜவஹர்லால் நேருனுடைய காலத்துல தான் ஜெய்சங்கர் சுப்பிரமணியன் இருக்காரு, அவர் முன்னால அயலுறவுத்துறை அதிகாரியா இருந்தார். அவர் சீனாலே ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் சொல்றாரு, இவங்க விட்டு கொடுத்ததுன்னு சொல்ற பகுதிகளெல்லாம், நம்ம கிட்ட இருந்து ஆக்கிரமித்த பகுதிகளெல்லாம் அந்த யுத்தத்தின் போது அப்ப இருந்த பிரதமர் இவர் என்ன சொன்னாரு, ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார் தெரியுமா? அங்கெல்லாம் ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது, அந்த நாட்டினால் அந்த பகுதிகளால் நமக்கு பயன் இல்லைன்னாரு. நம்ம பொறுத்தவரையிலுமா நம்ம நாட்டினுடைய ஒவ்வொரு அங்குல மண் கூட புனிதமானது. இதை விட்டு கொடுக்கறது பேச்சே கிடையாது. அது அப்படி இருக்கிறதுனால இதை வந்து வடிகட்டின போய் இதில் மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இதில் இவங்க காங்கிரஸ்காரங்களுக்கு நம்ம நாட்டு அதிகாரிகள் சொன்னால் அதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. சீனா கிட்ட போய் இது கேட்பாங்க, ஆமாம் இது கரெக்டா இல்லையான்னு. இவங்களை இவங்களுடைய அவலத்தை யாரும் இன்னைக்கு சீனா சொல்ற அநியாயத்தெல்லாம் யாரும் ஒத்துக்கிறதா ரெடியா இல்லை. இன்னொரு க சமயத்துல கூட இன்னொரு விஷயத்துல கூட சொல்றேன் பின்னால வாங்க. அடுத்த அடுத்த கேள்விக்கு போகலாம்.
சார், அயல் நாட்டுடன் நம்மளோட உறவை வந்துட்டு மேம்படுத்தினாரு மோடி அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். ஏதாவது ஒன்னு ரெண்டு உதாரணம் கொடுக்க முடியுமா சார்?
ஆமா, நிறைய சொல்ல முடியுமா? ஜப்பானோட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. இந்த சாஞ்சி சாரநாத் இந்த மாதிரி புத்திசம் புத்திசம் இங்கேருந்து தான் அங்கே அவங்க நாடுக்கு போச்சுன்னு கீழே நாடுகள் முழுக்க பரவித்து அப்படிங்கிறதுனால ஜப்பானில் குறிப்பாக புத்த மதத்தை அவ்வளோ போற்றுகின்ற நாடு. அவங்களுக்கு நம்ம மேலே அவங்க என்றைக்குமே அபிமானம் உண்டு. அது இன்னும் அதிகமாக வளர்ந்துருக்கு. குறிப்பாக ஜப்பானுடைய முன்னாள் பிரதமரும் நம்ம மோடி ஐயாவுக்கும் நல்ல நெருக்கமான நட்பு உண்டு. அதே மாதிரி இஸ்ரேல் ஆகட்டும், அரபு நாடுகள், அரபு நாடுகளை பற்றி முக்கியமாக சொல்லணும். ஏன்னம்மா அவங்க வந்து ஒரு முன்னாடி என்ன ஒரு கட்டுக்கதை சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா காங்கிரஸ்காரங்க, இவர் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர், பிஜேபிக்காரங்கள்லாம் முஸ்லீம்களை விரோதிகள், அதனால முஸ்லீம் நாடுகள்லாம் நம்ம நாட்டுக்கு ஒன்றுமே உதவி செய்யாது, நம்ம நாட்டோட இதை உறவெல்லாம் துண்டிச்சுருவாங்க, நமக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்லாம். அதெல்லாம் அப்படியே முழுக்க முழுக்க பொய்யாக்கி அரபு நாடுகள் அழைத்து நம்ம பிரதமர் மேலே அவ்வளவு மரியாதை செலுத்துறாங்க. பதினோரு அரேபிய நாடுகள் தங்கள் நாட்டினுடைய உயர்ந்த விருதுகள், அதாவது நம்ம நாட்டில் பாரத ரத்னா இருக்கு இல்லையாம்மா, அந்த மாதிரியான விருதுகளை கொடுத்து அவ்வளவு தூரம் நம்ம நாட்டு மேலே கௌரவப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மங்கோலியாவுக்கு இதுக்கு முன்னாடி எந்த பாரத பிரதமரும் போனது கிடையாது. அங்கே போய் முதல்ல அவங்களுடைய அவங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம மேலே அவ்வளவு மரியாதை இருக்கு. பெரிய நாடுகளாக இருக்கட்டும், சிறிய நாடுகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போன இடத்துலலாம் நம்ம பிரதமருக்கு அவ்வளவு வரவேற்பு. அதே மாதிரி பப்பா நியூகினின்னு இருக்கு, அவங்க போய் ராத்திரி நேரத்தில் போய் அங்கே இறங்கினார். அவர் இவர் அதுக்காக காத்திருந்து அந்த நாட்டினுடைய பிரதமர் ஜனாதிபதி வந்து வரவேற்று அழைச்சிட்டு போனார். இவர் கா இவரை மண்டி எடுத்து மண்டியிட்டு இவருக்கு வணக்கம் சொல்லி இவர் அழைச்சாங்க. அந்த அளவுக்கு பாப்பா நியூகினிலெல்லாம் நம்ம இந்தியர்கள் அவ்வளவு தூரம் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்கிறாங்க. அப்புறம் கொர ஒன்றும் வேண்டாம்மா, கொரோனா போது தடுப்பூசி கொடுத்ததுக்குமா பிரேசில் அதிபர் எங்கள் உயிரெல்லாம் காப்பாத்தினது உங்கள் நாட்டு ராமாயணத்தை எனக்கு நினைவுபடுத்துறது. ராமாயணத்தில் எப்படி அனுமான் வந்து சஞ்சீவ் மலையை கொண்டு வந்து எல்லாரையும் எப்படி காப்பாத்தினாரோ அந்த மாதிரி நீங்கள் எங்கள் உயிரை காப்பாற்றிருக்கீங்கன்னு அவர் ட்விட்டரில் போட்டு எல்லாரையும் உலகத்து நாட்டு முன்னாடி நம்மளை பாராட்டினார்மா. அது மட்டும் இல்லை, இவர் இருந்தார் இங்கிலாந்துடைய பிரைம் மினிஸ்டர் அப்போ இருந்தவர் ஜோன் வேற ஒரு பேர் பட்டகால் ஞாபகம் மாட்டேங்குது. அவர் உங்கள் நாட்டு இவர் உங்கள் நாட்டினுடைய நர்ஸ் தான் எனக்கு, கேரளாலேருந்து போயிருந்த ஒரு நர்ஸு, உங்கள் நர்ஸு தான் என்னை வந்து என்னை ஆஸ்பத்திரியில் கவனிச்சுக்கிட்டதெல்லாம் எனக்கு தடுப்பூசி போட்டது உங்கள் நாட்டு ந நர்ஸு அப்படின்னு பாராட்டியிருக்காருமா. இதெல்லாம் நமக்கு பெரிய கௌரவம் இல்லையா? நம்ம அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் பாராட்டுகளை பெற்றிருக்கோம்மா. ஒரு இந்த கௌரவம் இருந்தால் தான்மா நம்ம நாட்டினுடைய பாஸ்போர்ட்டுக்கு இன்னைக்கு அவ்வளோ வேல்யூ. முன்னெல்லாம் நிறைய பேர் ட்ராவல் பண்ணினவங்கட்டெல்லாம் கேட்டு பாருங்க, நம்ம நாட்டு பாஸ்போர்ட்டா அப்படின்னு ஒரு அதை பார்த்தாலும் ஒரு இதுவாக கேவலமாக பேசிகிட்டு இருந்த நிலைமையெல்லாம் போக இப்போ ஒரு தனி மரியாதை இருக்குது. போகிற ந நிறைய இடங்கள்ல நானே பார்த்துருக்கேன். ந உண்மையாக நேருக்கு நேர் பேசுகிற போது நியாயமாக இருக்கிறவங்கெல்லாம் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
இப்போ வந்து நம்மளை ஏழை நாடுன்னு சொல்ல முடியாது, வளர்ந்து வர நாடுங்கிறதுனால கௌரவம் இருக்கு. இதெல்லாம் வேணும், இது இல்லாமல் நடக்க முடியாது. சொல்லுங்க.
சிறப்பா சொன்னீங்க சார். ஜி டுவெண்ட்டி மாநாட்டின் வெற்றி பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
கரெக்ட், நானே அதான் சொல்லணும்னு வந்தேன். ஜி டுவெண்ட்டி மாநாடு இருக்குமா, அவருடைய பத்தாண்டு காலத்தினுடைய சாதனைகளில மணிமகுடம்னு சொல்லலாமா. பல விஷயங்கள் இருக்குமா. நேரம் அதிகம் இல்லாதனால சில விஷயங்களை மட்டும் சொல்லி இது பண்றேன். சீனா வந்து சில்க் ரூட்டுங்கிற பேர்லமா இங்கேருந்து தரை வழியா இந்த பல மத்திய தர மத்திய ஆசிய நாடுகள் வழியா போய் துருக்கி வழியா போய் இது யூரோப் வரையிலும் நம் அவங்களுடைய ப அந்த காலத்துல சைனாவிலேருந்து பட்டு பட்டு இருக்கு இல்லையா, அது வந்து ஏற்றுமதி ஆகும் தரை வழியா. அது மாதிரி இப்போ மறுபடியும் அதை புதுப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க முயற்சி பண்றாங்க. அதுக்கு போற வழியில இல்லாம அந்த ரோடு போடுறதுல சீனாவுக்கு தான் அதனால பலன். அதனால பல இடங்கள்ல அதனால பாகிஸ்தான் மாதிரி பல நாடுகள் கடனாளி நாடுகளாயிடுச்சு. நம்ம அப்படி பண்ணலை, அதுக்கு மாற்றா ஒரு இன்டகிரேட்டட் காரிடார்னு இங்கேருந்து இதுக்கு போகும், ஈரானுக்கு நம்ம நாட்டிலேருந்து ஏற்றுமதி கப்பல் மூலமாக போகும். அங்கேருந்து ட்ரெயின் ரூட்ல போய் சவுதி அரேபியா போய் அப்படி இதுக்கு போகிற மாதிரி, யூரோப்புக்கு போகிற மாதிரி பல வழிகளை பண்ணியிருக்காங்க. அது ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அது உடனடியாக நடக்காது, இருந்தாலும் அது ஒரு பாராட்டுக்குரிய முயற்சி. சீனாவினுடைய பிடியிலிருந்து மற்ற நாடுகளை விடுவிக்கக்கூடிய முயற்சி, நமக்கும் பயனளிக்கும், மற்ற நாடுகளுக்கும் பயனளிக்கும். எப்போதுமே வின் வின் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்கம்மா. உங்களுக்கும் நன்மை இருக்கணும். ஒரு வியாபாரமோ ஒரு ஒப்பந்தத்தில் ரெண்டு பேருக்கும் நன்மை இருந்தால் தான் அது நீடிச்சு நிற்கும். ஒருத்தருக்கு மட்டுமே இருந்தாக்க அது வந்து சீக்கிரத்தில் கசந்து போகும் அந்த ரிலேஷன்ஷிப். அப்படி இல்லாமல் நல்லா பண்ணியிருக்கோம். அடுத்த மாதிரி ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் ஆப்பிரிக்கன் யூனியனுக்கு பர்மனன்ட் சீட் வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால இனிமே ஆப்பிரிக்க நாடுகளுக்கெல்லாம் நம்ம மேல அவ்வளவு தூரம் இது. ஆப்பிரிக்கன் யூனியன் தலைவர் நம்மளை அவ்வளோ பாராட்டினார். நீங்கள் போன வருஷம் எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணினீங்க, இந்த வருஷம் நிறைவேற்றிட்டீங்க, வெற்றி அடைந்து காட்டியிருக்கிறீர்கள், நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள்னு எல்லாரும் முன்னாடி சொன்னார். ஜி டுவெண்ட்டியில் சேர்ந்து ஆப்பிரிக்கன் யூனியனும் வந்ததுனால இனிமே அது G twenty one. African countries எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சீனாவின் பக்கத்துலேருந்து நம்ம பக்கத்துக்கு வருவாங்க. அது ஒரு நம்ம நாட்டிற்கு உண்டான நன்மை. அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்தை உலகத்தெல்லாம் கொண்டு போனது. ஒரு நடராஜர் சிலையாக இருக்கட்டும், நம்ம நாட்டினுடைய மியூசிக், டான்ஸ் எல்லாத்தையும் பல நாடுகளுக்கு புதுசாக கொண்டு போயிருக்கோம். அதே மாதிரி யோகாவை முன்னாடியே நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். நாட்டினுடைய பல மாநிலங்கள்லையும் நடந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல இந்த அதனுடைய அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டினுடைய கிளை நிகழ்ச்சிகள் பல இடங்கள்ல நடந்திருக்கு. Second tier two level country சிட்டிஸ்ல எல்லாம் கூட நடந்திருக்கு. உதாரணமாக வரலாற்று சிறப்புமிக்க ஊர்கள்னாக்க ஹம்பிலேயே வந்து ஒரு மாநாடு நடந்தது. ஹம்பி வந்து யுனெஸ்கோவில் வந்து புராதனமான ஹெரிட்டேஜ் சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் ஒன்று. அப்படிப்பட்ட இது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பெருமை உலகம் முழுக்க போகுது. அதே மாதிரி உணவில் நம்ம நாட்டு சிறுதானியங்களோட ஒரு மாநாடு நடந்தால் அதில் இது இருக்கும் இல்லையா, பல உணவுகள் பரிமாறப்படும் இல்லையா, பல உணவுகள் பரிமாறப்படும். அதிலெல்லாம் சிறுதானியங்களுடைய சிறுதானியங்களுக்கு முக்கியமான இடம் கொடுத்து அதன் மூலமாக நம்ம ஹலோ சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கும் ஒரு பண்ணி நம்முடைய முயற்சியினால இதற்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிறுதானிய ஆண்டாக அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டது, கொண்டாடப்பட்டது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். உங்க கூட இன்னும் நிறைய பேசணும், ஆனா டியூ டு டைம் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இன்னைக்கு நிகழ்ச்சி நம்ம முடித்துக் கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்க டைம்.
நன்றி. நன்றிமா, நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.